அண்ணன் தமிழரசன் அவர்கள் தென்னார்காடு மாவட்டம் அந்த மதகளி மாணிக்கம் அந்த ஊரில் ஐயா துரைசாமி, இங்கே செயங்கொண்டம் அருகில் இருக்கிற பொன்பரப்பியில் பிறந்த அம்மா பதுவசி அம்மாள், இவர்கள் இருவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கிறார். இதில் நீங்கள் பார்க்கணும், தமிழரசன் தமிழ் தேசியத்தினுடைய முன்னத்தி ஏறாக, தமிழ் தேசிய விடுதலை பேரொழியாக இன்னைக்கு தெரியுது. ஆனால் அவருக்கு முன்பு ஒருத்தர், அவருக்கு தமிழரசன் என்று பெயர் வைத்த துரைசாமியை நீங்கள் மறக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அவருக்கு பிறகு ஒரு மகள், என்னுடைய மருமகளுடைய தாயார் அன்பழகி, அவ பேர் வச்சிருக்காரு பாருங்க. இன்னைக்கு என்ன பேர் வைக்கிறோம்னே தெரியாம விதுசா கதுசா எதையோ பேர் வச்சுட்டு அலையும் போது, அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மகன் தமிழரசன் அன்பழகி என்று பெயர் வைத்திருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய, அவர் தான் உண்மையிலேயே தமிழ் தேசிய விடுதலையின் முன்னத்தி ஏர். அதை கவனிச்சுக்கணும். அப்புறம் பதுசு அம்மா உங்களுக்கு தெரியும். எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் அரியலூரில் தங்கை செங்கோடியின் நினைவு கூட்டத்தை நடத்தும்போது அந்த கூட்டத்திற்கு வந்து சிறப்பு செய்தவர் அம்மா. மழை பெய்த போது நான் அம்மாவுக்கு கொடை பிடிச்சேன், இல்லை நானே பிடிச்சிக்கிறேன்னு பிடிச்ச அந்த தாய். அதில் என்னுடைய மருமகள் சொல்கிறாங்க, அம்மா பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், பல முறை பெரியவர் சிறைப்பட்டிருந்த போது ஒரு தடவை கடுமையாக, எப்பவும் சிறைப்பட்டால் என்ன நடக்கும்னு தெரியும், தம்பி அடி வாங்கினவன் தான் அது எங்கள் அப்பா விட பல தடவை அடி வாங்கியிருக்கிறார். அதில் ரொம்ப அடி, அந்த காயத்தோட அம்மா பார்க்க போகும்போது தள்ளாடி தள்ளாடி கால் வலியோடு நடந்து வரும்போது வந்து நான் வந்து கல் திருமணமாகி அழுகிறார்கள் அம்மா பதுசி அவர்கள். நீ வந்து பலம் பல ஆண்டு கத்திர குழந்தை பிறக்காம பல கோயில்கள் வேண்டாத தெய்வமில்லை கும்பிடாத சாமியில் அப்படி பிறந்தவன் நீ, என் மகனை இந்த தவமிருந்து பெற்ற என் மகனை இப்படி காயங்களோடு இப்படி பா இந்த நிலையில் பார்க்கவா நான் அவ்வளவு வர வேண்டி உன்னை பெற்றேன் என்று சொல்லும்போது அவர் சொன்ன பதில், அவர் பெரியவர் சொன்ன பதில், அப்படி பிறந்தவன் அப்படின்னு, நீ பல வருஷம் வேண்டி வர இருந்து ஒரு மகன் பிறந்தான் என்று நினைச்சாதானே உனக்கு கஷ்டம் இருக்கும், அப்படி ஒரு மகன் பிறக்கவே இல்லை நினச்சிட்டு போயிரு. அப்படி அந்த தாய் பதுசி அம்மாள் அவருடைய நினைவிடத்துக்கு ச கட்ட தெரியல உங்களுக்கு. கடற்கரையில் ஒவ்வொருத்தருக்கும் கடற்கரையில் ரெண்டு ரெண்டு ஏக்கரில் க சமாதி இருக்குது. இது என் மருமகளுக்கு சொல்லணும். நான் அம்மாவுக்கு சமாதி கட்டுவேன், பல பேருக்கு கட்டுவேன், அதில் என் அம்மாவுக்கு கட்டுவேன். வேலி என்ன வேலி போடுவோம், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம வேலி போடுவோம், அங்கே மதில் சுவரில் கோட்டையே கட்டுவோம், தமிழரசனுக்கு சிலை என்ன கோயிலே கட்டுவோம். நமக்கு ஒரு காலம் வரும், இங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்தா அது சாதாரணமாக நடக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை.
அது ஒரு இது இல்லை, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அதில் உரிய நேரத்தில் உரியது நடக்கும். அப்போ தாத்தா கலியபெருமாள் கூட தான் இடம் இல்லை, சிலை இல்லை, பிரச்சனை இருக்குது, செய்வோம். இந்த வெறி கூட்டத்தில் பேசிட்டு கலைஞ்சு போகிறது மாதிரி இருக்கக்கூடாது. கூடி கலையும் கூடி கலையும் காகமாக இல்லாமல் கூடி பொழியும் மேகமாக தமிழ் பேரினம் மாறிட்டா அப்புறம் என்ன, பெரும் வெள்ளமும் புயலும் தான், அது ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த சிவசுப்பிரமணியம் அவர்கள் இதில் எடுத்துக்கிட்டு வர செய்தி மேலோட்டமாக ஒரு கற்பனையில் எழுதலை. ஒவ்வொருத்தரும் பெரியவரோட வாழ்ந்தவர்கள், அவர்களோடு வாழ்ந்தவர்கள், இப்போது வாழ் வாழ்ந்தவர்கள், இப்போது இருப்பவர்களிடையே கருத்துக்களை தான் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். என்னுடைய அன்பு சகோதரர் பாலு அவர்கள் சொன்னது மாதிரி சில கருத்துக்களை தவிர்த்திருக்கலாம் என்று தோணும், சேர்த்திருக்கலாம் என்று தோணும். எழுதி முடித்து விட்ட பிறகு, ஒரு படத்தை எடுத்துட்ட பிறகு இந்த காட்சி இப்படி வச்சிருக்கலாம்னு தோணும், இது இப்படி செய்திருக்கலாம்னு தோணும். முதன் முதலாக ஒருத்தனுக்கு தோணுச்சு இல்லை, அது பாராட்டுக்குரியது. அதுக்கு சிவர் சுப்பிரமணியத்தை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். வரலாற்றில் வீரப்பன் என்றாலும் தமிழரசன் என்றாலும் சிவசுப்பிரமணியத்தை மறக்கவோ மறுக்கவோ முடியாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும்.